வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்ட் Investment Advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு eighth April post market போட்டு பார்த்துடலாம். அதாவது எஸ்டர்டே வீடியோ நான் சொல்லியிருந்தேன், ரணகலத்திலும் ஒரு புது களம் என்ன அப்படின்னா Nifty வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்குது அப்படின்ட்டு. இன்னைக்கு ஒரு கிளுகிளுப்பான நியூஸ் என்ன அப்படின்னா Nifty வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ அதாவது எஸ்டர்டே வந்த லோ வந்து ஒரு ஃப்ளாஷ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்னும் நாளைக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குது, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய பாலிசி இருக்குது. ஓகே, அதுக்கப்புறமா வந்து குளோபல் லெவலில் இப்போ சைனா சம் நியூஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நாளைக்கு வந்து நமக்கு வந்து Nifty யோடைய வீக்லி எக்ஸ்பிரி. இன்னைக்கு வந்து Sensex என்ன வொலாட்டிலிட்டி, ஹெவி வொலாட்டிலிட்டி. ஸோ நாளைக்கு வந்து ஆர்பிஐ பாலிசியோடு சேர்ந்து வீக்லி எக்ஸ்பிரி வருது. வெனஸ் சாரி தேர்ஸ்டே நமக்கு வந்து ஹாலிடேங்கிறதுனால. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துடலாம் அந்த வீடியோவில். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து ஒரு பெரிய கலைபரமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஈஸ்டர்ன் டைமு யூஎஸ்ஏவுடைய டைமுக்கு மணி பத்து பத்துக்கு சிஎன்பிசியில் வந்து ஒரு நியூஸ் போடுறாங்க. அதாவது America சிஎன்பிசியில் ஒரு நியூஸ் ஒன்று போடுறாங்க. ட்ரம்ப் வந்து சைனாவை தவிர மற்ற எல்லா கண்ட்ரிங்களுக்குமே வந்து டேரிஃபை வந்து நைன்டி டேஸுக்கு வந்து டெம்பரரியாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்து போடுறாங்க. பத்து பத்துக்கு போடுறாங்க. பத்து பதினஞ்சுக்கு இந்த நியூஸ் அப்படியே நல்லா வைரல் ஆகிட்டு இருக்குது Market. அதாவது பத்து பதினெட்டுக்கு S and P five hundred, Dow, Nasdaq எல்லாம் வந்து வெர்டிக்கலாக இன்க்ரீஸ் ஆகுது. வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் யூஎஸ் Market வந்து த்ரீ ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு Market கேபிட்டலைசேஷன் ஏறிடுச்சு. ஓகேங்களா? பத்து இருபத்தஞ்சுக்கு ஒயிட் ஹவுஸ்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, இந்த நியூஸ் வந்து ஃபேக், நாங்கள் வந்து எந்த ஒரு கண்ட்ரிக்குமே வந்து இந்த டெம்பரரியாக ஸ்டாப் பண்ண கிடையாது, இது வந்து டோட்டலி வந்து ஒரு ஃபேக் நியூஸ் அப்படின்ட்டு ஒயிட் ஹவுஸ் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இது வந்து பத்து இருபத்தி ஆறுக்கு சிஎன்பிசியில் இது வந்து ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ் பண்ணுறாங்க. என்ன Market ஏறிச்சா, வெர்டிகலாக ஏறிச்சா, அது வந்து அடுத்த நிமிஷம் வந்து வெர்டிகலாக இறங்கிடுச்சு. ஸோ அங்கே வந்து என்ன சொல்கிறது, அங்கன்னு மட்டும் இல்லை, நம்ம இந்தியாலையுமே வந்து சம்டைம்ஸ் வந்து இந்த டிவியெல்லாம் வந்து இந்த ஒரு நியூஸ் ஒன்று கொடுத்துட்றது, அதுக்கப்புறமா அதெல்லாம் ஆப்ரேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இல்லை இது வந்து ஃபேக் நியூஸ் அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து America லையும் நேற்று வந்து நடந்திருக்குது.
ஓகேங்களா? ரைட். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market நல்லாவே ஒரு ரெக்கவரி வந்துருக்குது லோல இருந்து. பட் ட்ரம்ப் வந்து ஒரு நியூஸ் கொடுத்துருக்கிறாரு. என்ன அப்படின்னா, சைனாவுக்கு வந்து அனதர் ஃபிஃப்டி பர்சன்ட் டியூட்டி வந்து நாங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். எப்போ அப்படின்னா ஏப்ரல் நைன்த்துக்குள்ளே. ஏப்ரல் நைன்த்துக்குள்ளே அவங்க வந்து யூஎஸ் கூட்ஸுக்கு வந்து தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் டேரிஃபை வந்து விட்ரா பண்ணலை அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டியூட்டி வந்து நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இது இன்னும் வந்து ஸ்டில் பெண்டிங்கில் இருக்குது. இன்னும் சைனா வந்து அதுக்கு உண்டான ரிப்ளை இது வரைக்கும் கொடுக்க கிடையாது. ஓகேங்களா? இந்த கலைபுரம்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஃபைனலாக வந்து Sensex சாரி ஃபைனலாக வந்து டோ வந்து three hundred forty nine points yesterday வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Almost one point one percent. S and P five hundred almost ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq இண்டெக்ஸும் வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது எஸ்டர்டே. ஆப்பிள் வந்து எஸ்டர்டே வந்து ஃபோர் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது யூஎஸ் Market டில். அதாவது சைனாக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டியூட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், அதாவது ஆப்பிள் வந்து மோஸ்ட் ஆஃப் the showroom எல்லாமே வந்து சைனாவில் தான் இருக்குது. அங்கே வந்து ஏகப்பட்ட சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஆப்பிள் கம்பெனி தான். ஸோ ஆப்பிள் கம்பெனிக்கு வந்து six hundred and forty billion U S dollar வந்து இந்த லாஸ்ட் த்ரீ டேஸில் வந்து Market கேபிட்டலைசேஷன் டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? யூஎஸ் உடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து எஸ்டர்டே ஃபிஃப்டீன் பர்சன்ட் டவுன் ஆகிட்டு ஃபார்ட்டியில் வந்து செட்டில் ஆயிருக்குது. U S ten year bond yield வந்து ஃபோர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஒன் எயிட்டுக்கு வந்துருக்குது. டாலர் இண்டெக்ஸ் ஒன் ஹண்ட்ரட் டூலேருந்து ஒன் ஹண்ட்ரட் த்ரீக்கு வந்துருக்குது. க்ரூடு வந்து சிக்ஸ்டி த்ரீ டாலர் பெர் பேரல இருந்து இப்போ வந்து சிக்ஸ்டி ஃபைவ் டாலர் பெர் பேரலுக்கு வந்துருக்குது. ஓகேங்களா? பிட்காயின் வந்து லைக் செவன்டி ஃபோர் தௌசண்ட் வந்துட்டு இப்போ வந்து எயிட்டி தௌசண்ட் அரௌண்ட் வந்துருச்சு. கோல்டு வந்து around two point five percent down ஆயிருக்குது. Two thousand nine hundred sixty three dollar per அவுன்ஸுக்கு வந்துருக்குது. ஓகேங்களா? இது வந்து யூஎஸ் ப்ளஸ் வந்து கமாடிட்டி கிரிப்டோ கரன்சி அப்டேட் கொடுத்துட்டேன். இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market நல்லாவே ஹையில் இருந்துச்சு. Japanese Nikkei almost seven percent ஹையில் இருந்துச்சு. Hang Seng index one point five percent, Shanghai index two percent ஹையில் இருந்துச்சு. நம்ம gift Nifty three hundred fifty points ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஹையில் வந்து நம்ம Market வந்து ஓப்பன் ஆச்சு. Twenty two thousand four hundred seventy ஃபைவ்ல ஓப்பன் ஆகிட்டு twenty two thousand two hundred seventy அங்கேருந்து அந்த இரநூறு பாயிண்ட் எரேஸ் பண்ணிச்சு. மறுபடியும் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு போச்சு. அங்கேருந்து four hundred fifty, again six hundred fifty, five hundred. So ஒரு ரோலர் கோஸ்டர் ஸ்டைலில் இருந்துச்சு நம்ம இந்தியன் Market இன்னைக்கு. இன்னைக்கு வந்து Nifty யோடைய ஸ்விங் வந்து ஆயிரத்தி நூறு பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? பேங்க் Nifty பேங்க் Nifty ல வந்து ஸ்விங் இருந்துச்சு. அதாவது ஐம்பதாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம், தென் ஐம்பதாயிரத்தி எட்நூறு, அகைன் ஐம்பதாயிரத்தி முந்நூறு, again fifty thousand six hundred.
அதாவது பேங்க் Nifty வந்து இன்னைக்கு வந்து டோட்டல் ஸ்விங் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா two thousand two hundred points வந்து டோட்டலாக வந்து ஸ்விங் இருந்துச்சு. Sensex எவ்வளோ ஸ்விங் இருந்துச்சு தெரியுங்களா? இன்னைக்கு வந்து almost five thousand five hundred points swing இருந்துச்சு. Seventy four thousand eight hundred, seventy three thousand five hundred, again seventy four thousand seven hundred. So என்ன சொல்றது, சகட்டு மேனிக்கு இன்னைக்கு வந்து வால்யூம் நடந்திருக்குது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில். அதாவது அதனால தான் இன்றைக்கி நம்ம BSE ஸ்டாக் வந்து almost six seven percent increase ஆயிருக்குது. ஓகேங்களா? இங்கே தான் வந்து OptionTrading வந்து அடிச்சு நவுத்துறாங்களே. சாதாரணமாக வந்து ஏழ்நூறு ரூபாயில இருந்து நூறு ரூபாய்க்கு வருது, நூறு ரூபாயில வந்து ஏழ்நூறு ரூபாய்க்கு போகுது. இந்த நடுவில் வந்து ஃப்ளக்சுவேஷன் எங் என்னன்னு சொல்றது, எங்கே வந்து ஸ்டாப் போட்டாலுமே வந்து ட்ரிகர் ஆகும், அந்த மாதிரியான வாலட்டிலிட்டி. ஓகேங்களா? ரைட். இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex one thousand eighty nine points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, one point four nine percent, seventy four thousand two hundred twenty செவனில் செட்டில் ஆயிருக்குது. Nifty three hundred seventy five points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, twenty two thousand five hundred thirty ஃபைவ்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. Bank Nifty six hundred fifty points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லெவனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு செக்டார் வைஸ் பார்க்கும்போது எல்லா செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா capital goods, consumer durables, F M C G, oil and gas, realty, telecom, metal இதெல்லாமே வந்து டூ டு ஃபோர் பர்சன்ட் ஹையில் போயிருக்குது. ஆட்டோ, ஐடி இதெல்லாமே வந்து one point five percent to two percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Broader indices mid and small cap one point five percent to two point five percent வரையும் ஹையில் போயிருக்குது. இந்தியாவுடைய வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் இன்னைக்கு வந்து டென் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது, டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபோர் ஃபோரில் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து இன்னைக்கு இருக்கிற post market report. Overall market எப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடிய சம் நியூஸ் பார்த்துடலாம். அதாவது இன்னைக்கு வந்து market capitalisation seven lakh crore வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுடைய டோட்டல் Market கேபிட்டலைசேஷன் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடி எஸ்டர்டே இருந்தது. இன்னைக்கு வந்து மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் கோடிக்கு வந்துருக்குது டோட்டல் Market கேபிட்டலைசேஷன். என்பிசிசி இன்னைக்கு வந்து நியர்லி வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் குரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க ரயில் டெயிலிருந்து. Rupee வந்து இன்னைக்கு வந்து டிப்ரிஷியேட் ஆயிருக்குது ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி பைசா, அதாவது எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட் டூ செவனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நாளைக்கு, அதாவது Wednesday morning ten o'clock Reserve Bank of India வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. இப்போ இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து six point two five percent, twenty five basis point வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான ஹோப் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. ஸோ சிக்ஸ் பர்சன்ட்டுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வரப்போகுது. நாளைக்கு நைட்டு லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு வந்து, அதான் நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமுக்கு எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட்டு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future one thousand two hundred points ஹைல trade ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market டும் வந்து டூ பர்சன்ட் அரௌண்ட் வந்து ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ரைட், எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சுன்னா வந்து செக் பண்ணிக்கிறேன். வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்டேட் ஆகிடுச்சா? இல்லை, இன்னும் அப்டேட் ஆகலை. செவன்த் ஏப்ரல் தான் வந்து ஷோ ஆகிட்டு இருக்குது. நைன் தௌசண்ட் க்ரோர் வந்து அவங்க செல் பண்ணிக்கிறாங்க. டுவெல் தௌசண்ட் க்ரோர் வந்து நம்ம டொமஸ்டிக் பை பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு பார்க்கணும். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் மெயில் அனுப்பியிருந்தாங்க. கமெண்ட்லேயும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து நீங்கள் வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டீங்களா? முன்ன வந்து active twenty three thousand break ஆனோடனே ஆக்டிவ்க்கு மாற்றினீங்க லிக்விட்லேருந்து, இப்போ வந்து மறுபடியும் வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இல்லை, நான் இது வரைக்கும் ஸ்விட்ச் பண்ணவே இல்லை. லைக் டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு கீழே க்ளோஸ் ஆனால் என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாமே வந்து ஆக்டிவ்லேருந்து லிக்விடுக்கு வந்து ஸ்விட்ச் பண்ணலான்ட்டு இருந்தேன். அதாவது எல்லா போர்ட்ஃபோலியோவும் கிடையாது, ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படி இருந்தேன். டுவெண்ட்டி டூ தௌசண்ட் கீழே வந்து க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா, பட் எஸ்டர்டே வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் க்ளோஸ் ஆகுது. ஸோ என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ எல்லாமே வந்து ஆக்டிவ்ல தான் இருக்குது. ஓகேங்களா? நான் ஸ்விட்ச் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். டுவெண்ட்டி டூ தௌசண்ட் கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஸ்விட்ச் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? எல்லாத்தையும் பண்ண மாட்டேன், ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது எஸ்டர்டே வந்த லோ வந்து ஒரு ஃப்ளாஷ் ஆச்சு. அது வந்து ரியல் லோ அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்போ வந்து டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட்ல க்ளோஸ் ஆகுது. நாளைக்கு வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து twenty five basis point cut பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். பட் இந்த பாசிட்டிவ் நியூஸ் வந்து நம்ம புல்ஸ் வந்து எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியல. இன்னமும் வந்து சைனாவுக்கு வந்து நம்ம சின்ராஸ் டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டியூட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதா சொல்லிக்கிறாரு. இதுக்கு வந்து சைனா வந்து என்ன ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கணும். டெக்னிக்கலாக நம்ம Market மூவ் ஆகிறத விட இப்போ வந்து நியூஸ் பேஸ்டு மூவ் ஆகிறது தான் வந்து ரொம்ப அதிகம். ஸோ நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு தளவாழ இலையில எல்லாம் போட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா டெக்னிக்கலையும் கொஞ்சம் வச்சுக்கணும், நியூஸையும் கொஞ்சம் வச்சுக்கணும். ஓகேங்களா? வெறும் டெக்னிக்கல் மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடாது, அதே மாதிரி வெறும் நியூஸ் மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த விருந்து வந்து என்ன சொல்கிறது, திருப்தியாக சாப்பிட முடியும். ஸோ இப்போ Nifty நியூஸ் பேஸ்டு தான் மூவ் ஆகும். இப்போ நாளைக்கு ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand eight hundred twenty two thousand eight ஹண்ட்ரடுங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட்டுங்கிறது டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கிறது சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நாளைக்கு வந்து ஃப்ளக்சுவேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் இப்போ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல வந்து ஸ்லைட்லி வந்து ஹை OpenInterest இருக்குது. எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லைங்க.
அதாவது நியர்பை ஸ்ட்ரைக்கெல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து பொசிஷன் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. எல்லாமே நம்ம வந்து டே ட்ரேடிங்லேயே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest டு நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயுமே இல்லை. அதனால் நாளைக்கு வாலட்டிலிட்டி இருக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து நான் வந்து ஒன் ஹவர் கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதாவது எஸ்டர்டே நான் சொல்லியிருந்தேன், இங்கே வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சுங்களா, இந்த கேப் இருக்குது, இந்த கேப் வந்து ஃபுல் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபுல் ஆகணும் அப்படின்னா twenty two thousand eight hundred fifty வரணும். இப்போ வந்து twenty two thousand like seven hundred வரையும் வந்துருக்குது. ஸோ இன்னும் ஒரு ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஏறிச்சு அப்படின்னா அந்த கேப் வந்து ஃபுல் ஆகிடும். ஓகே, இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா immediate resistance twenty two thousand seven hundred. Seven ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty two thousand eight hundred fifty. ஓகேங்களா? இது வந்து என்னைக்கு வந்ததுன்னா லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து லாஸ்ட் ஃப்ரைடே வந்த low. So twenty two thousand seven hundred then eight hundred fifty. Support அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand four hundred fifty then twenty two thousand three hundred seventy. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். நாளைக்கு வந்து பேங்க் Nifty வந்து இன்னைக்கு எப்படி Sensex இருந்துச்சு அது மாதிரி நாளைக்கு வந்து ஃப்ளக்சுவேஷன் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பேங்க் Nifty யோட ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty thousand eight hundred, eight ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twen fifty one thousand three hundred fifty வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty thousand three hundred then fifty thousand. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.